அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு வழியாக நேற்று ஒரு கோழி பிடிச்சிட்டு வந்தாச்சு. இவங்களோட சேர்த்து இப்போ நம்மள்கிட்ட ஏழாவது விடை சேர்ந்துருச்சு. ஸோ இது நேற்று பிடிச்சிட்டு வந்தது ஒரு அருமையான ஒரு பொறிக்கோழி, நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு வாங்குறப்ப ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சு. நல்லா கால் ஒரு வெள்ளை கால், வெள்ளைக்கால், மூக்கும் நல்லா ஒரு சின்ன மூக்கு. நான் இது வரைக்கும் இந்த கலர் வாங்கினது இல்லை, ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். சரி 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 இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோழி வாங்குகிறேன், இந்த கலர் கோழி வாங்குகிறேன். இது வரைக்கும் நான் வாங்கினது இல்லை. இப்போ என்ன பண்ணலான் இருக்கோம்னா, காலையில் நான் கட்டி போட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா அத்துட்டு போயிடுச்சு. அத்துட்டு போய் இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்துட்டு இப்போ இங்கே கூண்டுக்குள்ளாரே உள்ளான்னு பார்த்தா அவள் ரொம்ப அடிக்கிறா. ரெண்டாவது இப்போ வந்து அது எந்த கோழியும் உள்ளார விட மாட்டேங்குது, ஏகப்பட்ட கோழி கேறுது வேறு. அதனால் இப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, அவளை வந்து அரெஸ்ட் பண்ணிடலான் இருக்கேன். கட்டி போட்டு வச்சா கூட கொஞ்சம் வாடி, கட்டி போட்டு வச்சா கூட கொஞ்சம் கால் இது இதாயிரும். அதனால் இந்த கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கூண்டை வந்து இங்கே வச்சு மேலே வந்து அந்த சிமெண்ட் ஷீட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வெளில போகாது. குஞ்சுங்க உள்ளார போயிட்டு வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த சைடும் இந்த சைடும் ஒரு நல்ல ஒரு பெரிய கேப் இருக்குது. எப்படியும் கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் கூட நம்ம உள்ளாரே இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா ரொம்ப அது டாமினேட் பண்ணுது, யாரையும் உள்ளார விட மாட்டேங்குது. இப்போ நான் இந்த நேற்று இல்லை, ஒரு தண்ணி வைக்க விட மாட்டேங்குது. வந்து கோழிக்கு தண்ணி வைக்கலான்ட்டு வந்திருக்காங்க, துரத்தி துரத்தி கொத்தி இருக்கு, ஓடி போயிட்டாங்க. ஸோ அதனால வந்து கோழி கோழி குஞ்சுங்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, அவளை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ கட்டி போட்டு வச்சோம்னா ரொம்ப சிரமம். இன்னும் ஒரு பத்து நாள் இதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அது இதுக்குள்ளாரையே தான் இருக்கும். அதுக்குண்டான தண்ணி எல்லாம் இங்கேயே வச்சிட்டோம்னா குஞ்சுங்க வந்து வேறு எங்கேயும் போகாது. குஞ்சுங்க வந்து வெளியே போய் மேய்ஞ்சிட்டு இந்த இது வழியாக வந்து மறுபடியும் உள்ளார வந்துடுவாங்க. நம்ம மற்றவங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம். அவன் அதே மாதிரி முட்டை போட வர கோழிக்கும் எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்ட்டு என்னோடய பிளானு. ஸோ அதனால் முதல்ல இப்போ என்ன பண்ணுவோம்னா, இவளை கொண்டு வந்து இந்த டயருக்குள்ளார போட்டு மூடிட்டு அவளை பிடிக்கலாம். சரிங்களா, பிடிச்சிடலாம். முதல்ல அதெல்லாம் பண்ணிட்டு போடுறேன்.
ஸோ இவ்வளோ தூக்கி இப்படி போட்டு மேலே க கவர் பண்ணியாச்சு. இங்கேயோ வெளியே இருக்கு. அங்கேறி. ஸோ அதை இது பண்ணுறப்ப ஒரே ஒரு குஞ்சு எப்படியோ வெளியே வந்திருக்கு. அது எப்படி வெளியே வந்துச்சுன்னு தெரியல. வந்த கேப்பில் பூனை பிடிச்சி போச்சுங்க. பிடிச்சிட்டு உள்ளே போயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. ஆக்சுவலாக இங்கேட்டு எப்படி வந்துச்சுன்ட்டே தெரியல. அது பிடிச்சிட்டு போயிடுச்சு. சே, நம்மளோட தவறுனாலேயே ஒரு குஞ்சு போயிடுச்சு பார்த்தீங்களா. ஆண்டவனே. மிச்சம் ஏழு பேர் இருக்காங்க. ரெண்டு நா ஏழு பேர் இருக்காங்க. இதுக்கு தான் நம்ம வெளியே விடக்கூடாதுங்கிறது ரொம்ப இதாக வைக்கணும். இது எப்படி வெளியே போச்சுன்னு தெரியல. ஓ, இந்த கேப்பில் உள்ள எதுவும் வெளில போயிருக்குமா என்னன்னு தெரியல. இது கேப்பு கிடையாது. ஆனால் வந்து ஒரு சின்ன கோழி வெளில போகிற மாதிரி இருக்க மாட்டே தெரியுது. அது கபாருன்னு பிடிச்சிட்டு உள்ளார புதற்குள்ளார போயிடுச்சு. ஒன்றும் அதை இது பண்ண முடியல. சரி, இவங்க இப்படியே இருக்கட்டும். இது இப்படியே இருக்கிறது சேஃப்டி தான். நம்மளுக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டுக்கு உலாவிக்கிட்டே இருக்கும். இல்லாட்டி காலை கட்டி காலை கட்டினோம்னா ரொம்ப இது இழுத்து கால் எதுவும் உடஞ்சிருச்சுன்னா பிரச்சனை. அதனால் இப்படியே இருந்துச்சுன்னா அது பழகிக்கும். அது குஞ்சுங்க இந்த பாருங்க வெளில போயிட்டு உள்ளார வந்துடுது. அதனால் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் இங்கே வச்சு அடைச்சி வச்சுருக்கேன். இதுக்குள்ளார இருக்குது, திறந்து உள்ள இப்போதைக்கு நான் உள்ளாரே இருக்கட்டும். சேவை ஏதாச்சும் வந்துச்சுன்னா சேவை உள்ளார விட்டுட்டு அதை வந்து இது பண்ணிடலாம்.
ரொம்ப இது பண்ணுது பாருங்களேன், அக்ரஸிவாக இருக்குது. எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு மேலே போயிட்டு ஒரு சின்ன இது, ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து பிடிச்ச பூனை எப்படி வேண்டாலும் பிடிக்கும், ஒரு பயம்தான். ஸோ என்ன பண்ணுது, கோழிங்கெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே தண்ணி வந்து பக்கத்துலேயே தான் வச்சுருக்கு. நம்ம உள்ளார போனால் தான் ரொம்ப பயப்படுது. ஸோ அப்படி தீனி போட்டோம்னா அது குஞ்சுங்களை மெயின்டைன் பண்ணிக்கும், குஞ்சுங்களும் வெளியே வராது. இவளை என்ன பண்ணலாம், இவனை பிடிச்சி உள்ளார விட்டுட்டு இதை திறந்து விட்டுடலாமா? இது பாருங்க, ஐயா ராவடினாலும் ராவடி, இப்போ கொஞ்சம் நஞ்ச ராவடி இல்லை. இதுங்களுக்கு தீனி போட்டால் அதுங்க தான் வருது முன்னாடி. இவ தான் வந்துடா முன்னாடியே. போடி வெளியே, போடி வெளியே, வெளில போடி. ஸோ குஞ்சுங்கள்லாம் அப்படி ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிறதே பெஸ்ட்டு. இந்த முட்டை இங்கே வச்சுருக்கோம், ஆனால் வெயில் டைரெக்டாக இதுலேயே படுது. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் இடத்த மாற்றி இங்கிட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நிழலாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயில் பட்டு முட்டை எதுவும் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தலைவலி. ஸோ அது தண்ணி குடிக்கிறதுன்றது கூட இது கூட தண்ணி தலை விட்டுச்சுன்னா அழகாக தண்ணி எட்டும், அது குடிச்சுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குஞ்சுங்களும் உள்ளார போயிட்டு வந்துடும். சாயங்காலம் வந்து பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு, பக்காவாக ரெடியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இதுதான் என்னோடய தாட்டு. இவ என்ன பண்ணுறா, உட்காந்துருக்கா உள்ளார, பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணலாம்னா, முதல்ல சேவலை பிடிச்சி உள்ளார விட்டு சேவை கூட தூக்கி உள்ளே விடணும். ஸோ இவளை திறந்து விட்டாச்சு. சேவை கூட இருக்குன்னு பார்த்தா சேவை பிச்சுக்கிட்டு வெளில போயிடுச்சு. அதை ஆக்சுவலாக அடுத்தடுத்து கோழிங்கெல்லாம் முட்டைக்கு இருக்கிறனால கொஞ்சம் அது இதாகுதாட்ட தெரியுது. இப்போ என்ன எப்படி இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல. அருமையான கோழி, நல்லா பொறிக்கோழி நல்லா வரும்னு நினைக்கிறேன். சரி, இது இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து டோரை லைட்டாக சாத்திட்டு இந்த இதை எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். அது நல்லா ஆக்டிவாக இருக்குது, அருமையாக இருக்குது.
போன தடவை வாங்கிட்டு வந்த கோழி பாருங்கள், அது அங்கே இருக்குது. அதுவும் நல்லா சேர்ந்துக்குச்சு. அதுவும் கேறுது, இந்த இவளும் கேட்குறா. இப்போ யார் முட்டை போடுறான்னு தான் தெரில. அது சின்ன மஞ்சள் மட்டும் தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஸோ இது கொஞ்சோன்ட்டு தீனி எடுத்துகிட்டு வந்து இறச்சி விட்டோம்னா சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லோரும் இந்நேரம் வரைக்கும் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. சரி அப்படி பிடிச்சி அடைச்சி விட்டுறலாம். அடையுமான்னு தெரில, ஏன்னா ஒரு மாதமாக சாயங்காலத்துக்கு மேலே தான். அவன் ஏன் அப்படி நோண்டுறான், ஏன் அப்படி நோண்டுது? காலையிலலாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்தான். போ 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 போ. அது புது கோழி அங்கே உள்ளாரே வச்சுட்டேன். சூப்பர் கோழி அண்ணா. போட்டோம், எல்லாம் உள்ளார போட்டோம். நல்லா வெளியே சுற்றி பழகிட்டானுங்க. உள்ளார துரத்துனா வர மாட்டேங்குது. ஸோ இதுங்க இருக்குது அழகாக. அந்த புது கோழி உள்ளாரையே இருக்குது. ஒரு ரெண்டு நாள் இப்படியே வச்சுருந்துட்டோம்னா அழகாக பழகிக்கும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இது பெரிய கோழியும் நம்ம இப்படியே வைக்கிறது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும், நல்லது. குஞ்சுங்களும் வெளியே போகாது, நம்ம கொஞ்சம் நல்லா பாதுகாத்துக்கலாம். நல்லா இருக்கா இது? இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த கலர் வாங்குறது. பொறிக்கோழி நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இவன் வந்து உள்ளார மாட்டேங்கிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா ஹேய், ஆக்சுவலாக இவங்களை வந்து தூக்கிட்டு மணிலா வாங்கி விடலான்ட்டு இருக்கேன். அட்டி இவங்க இருக்கட்டும், மணிலா ஒரு ரெண்டு ஒரு பேர் மட்டும் வாங்கி விடலான்ட்டு ஒரு பிளானில் இருக்குது. பார்ப்போம், ஏதாச்சும் ஒரு மணிலா கிடச்சிச்சின்னா வாங்கலாம். ஏன்னா மணிலா வாங்கி விட்டோம்னா அது பாட்டுக்கு அதுவே உக்காந்து அதுவே அடக்காத்துக்கும். அது அதுவும் அதோட ஆனால் இந்த குஞ்சுங்களுக்கு ஃபீட் பண்ணுதுங்க.